ஓம் கிரீம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்குர சனிபியஜ ராகவே கேதவே நமக. காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி ஸ்திர ராசி, ஸ்திரலக்கணம் என்று அழைக்கப்படும் ரிஷப லக்கணம். இந்த லக்னாதிபதி என்று அழைக்கப்படும் சுக்கிர பகவான் சிம்மராசி என்று சொல்லக்கூடிய நான்காம் இடமாடிய சருத்த கேந்திரத்தில் அமர்ந்து அந்த சருத்த கேந்திரத்தினுடைய அங்கே சூரிய பகவான் ஆட்சி பெற்று அவருடைய சந்திர பகவான் அமைந்து அமாவாசை யோகத்தில் அமையப்பெற்ற விசேஷ தனயோகம் பெற்றவராய் இருக்கின்றார்கள். இப்படிப்பட்டவர்கள் இந்த காலபுருஷனுக்கு 9 கூடிய குரு பகவான் மேசராசியில் உட்கார்ந்து ஐந்தாம் பறவையாக இந்த லக்னாதிபதியும் சூரியனையும் சந்திரனையும் பார்க்கும் அமைப்பும், அவருடைய ஏழாவது பறவையை துலாம் வீட்டை பார்க்கும் அமைப்பும், ஒன்பதாவது விசேஷ பார்வை தன் வீட்டை தனுராசியை பார்க்கும் அமைப்பு ஏற்பட்டவர்கள் விசேஷ தனயோகம் பெற்றவர்கள். இப்படிப்பட்டவர்கள் மிகவும் ராஜ்யஸ்தானத்தை ஆளும் ராஜயோகம் பெற்றவர்களாக இருக்கின்றார்கள். மேலும் இந்த காலபுருஷனுக்கு 10 கூடிய ரிஷபலக்கணத்துக்கு ராஜ யோகாதிபதி என்று அழைக்கப்படும் சனீஸ்வர பகவான் பானுமைந்தன் கடகராசியில் உட்கார்ந்து அவருடைய ஏழாவது விசேஷ தனபார்வை மகர ராசியை பார்க்க அமைப்பு பெற்றவர்களும் விசேஷ ராஜயோக அரசாளர் ராஜயோகம் பெற்றவர்களாய் இருக்கின்றார்கள். இவர்களுக்கு சனிக்கு 5 ராகு, ராகு பகவானுக்கு 9 சனி என்ற விதியின்படி பொதுவாகவே இந்த சனீஸ்வர பகவானுக்கு ஐந்தாம் வீட்டில் கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் அமைவது விசேஷ தனயோகமும் பணயோகமும் பணக்கார யோகமும் பதவி யோகமும் ஆகும். இப்படிப்பட்டவர்கள் நாட்டில் மிகவும் ராஜயோகம் பெற்றவர்களாகவும் மெத்தன தனயோகம் பெற்றவர்களாகவும் ஏன் அரசாங்கத்திற்கு வராதாடும் ஆளுரிமை பெற்றவர்களாகவும் இருக்கின்றார்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு அந்த ரிஷபலக்கணத்துக்கு யோகாதிபதி என்று அழைக்கப்படும் தனாதிபதியாகவும் யோகாதிபதியாக புதன் பகவான் கன்னிராசி என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் வீட்டில் அதி உச்சம் பெற்று 11ஆம் இடத்தை பார்ப்பது விசேஷ தனயோகம். இப்படிப்பட்டவர்கள் கைராசிக்காரர்கள் என்றும் இவர்கள் குறைந்த முதலீட்டு நிறைந்த தனயோகத்தை பெற்றவர்களும் இருக்கின்றார்கள். இவர்களுக்கு அந்த புதன் பகவான் என்று சொல்லக்கூடிய கன்னிராசிக்கு அஸ்தம் ரெண்டில் புஷ்கர நவாம்சம் பெற்றிருப்பது விசேஷ தனயோகம். மேலும் இந்த ராகு பகவான் என்று சொல்லக்கூடிய கரும் பாம்பு அந்த ரிஷபலக்கணத்துக்கு 8க்கும் 11 கூடிய குரு பகவானுடைய ஷரம் விசாகம் நாளில் அது புஷ்கர நவாம்சம் பெற்றிருப்பது விசேஷ தனயோகம் ஆகும். மேலும் இந்த ரிஷபலக்கணத்துக்கு ராஜ யோகாதிபதி என்று அழைக்கப்படும் பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் கடகராசியில் உட்கார்ந்து புனர்பூச நாளில் புஷ்கர நவாம்சம் பெற்றிருப்பதும் ஒரு ஜாதகத்தில் 2க்கும் 5 கூடிய புதன் பகவான் புஷ்கர நவாம்சம் பெற்றிருக்கிறதும், 9 10 கூடிய சனீஸ்வர பகவான் புஷ்கர நவாம்சம் பெற்றிருப்பதும், ராகு பகவான் கேந்திரத்திலிருந்து புஷ்கர நவாம்சம் பெற்றிருப்பதும் விசேஷ தனயோக பணயோக பணக்கார மிகவும் ராஜயோகம் ஆகும். பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபல ராஜாக்கள் சேவையுள்ளோம். பேசுகின்ற தனம் படைத்து சீமானாகே விதரணையா வாழ்ந்திடுவார். இன்னது கேளு. தேசு பெரு பட்டாடை அணிகள் சேர்ப்பன் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கீர்த்தே மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பா என உரைத்தோர் முனிபோர் தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய போல இந்த கேந்திரம் என்று சொல்லக்கூடிய 1 4 7 10 கரும்பாம்பு அமைந்து அந்த கரும்பாம்பு வாங்கியிருக்கிற சரம் தனக்காரன் சாரம் வாங்கியிருப்பது விசேஷ தனயோகமாகும். இந்த கரும்பாவுக்கு 9ஆம் வீட்டில் காலபுருஷனுக்கு 10 கூடிய ஜீவனாதிபதி குரு சனி பகவான் அமைந்தது மிகவும் தனயோகமாகும். மேலும் கரும்பாம்புக்கு 10ஆம் இடத்தில் சிம்ம ராசியில் சூரியன் சந்திரன் அமாவாசை யோகத்தில் அமைவது மிகவும் தனயோகம். பொதுவாகவே ராகு பகவான் அமாவாசை யோகத்தில் பிறந்தவருக்கு அதீத தனயோகத்தை இப்பிறவி நிதர்சனமாக வழங்கிடும் ராஜயோகம் பெற்றவராய் இருக்கின்றார். இப்படிப்பட்டவர்கள் தான் இப்பூமியில் தகுதிக்கு மீறிய செல்வாக்கு யோகத்தை பெற்றவராய் இருக்கின்றார்கள். மேலும் சனி பகவான் என்று சொல்லக்கூடிய பானுமைந்தன் மகரம், கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் என்று சொல்லக்கூடிய நண்டு ராசி என்று சொல்லக்கூடிய 6 ராசிக்கு ஒரு ராசியில் அமைந்து அந்த சந்திர கேந்திரத்தில் லக்னாதிபதிக்கு சந்திர கேந்திரத்தில் சந்திர பகவான் அமைந்திருப்பது விசேஷ தனயோகமாகும். இப்படிப்பட்டவர்கள் மிக பெரும் ராஜயோக பதவியை மத்திய வயதுக்கு மேல் பெற்று விடுவார்கள். பாரப்பா மகர முதல் நண்டுக்குள்ளே பகருகின்ற பானுமைந்தன் அதிலே தோன்ற சீரப்பா செழுமதையும் கேந்திரமேற சிவசிவா என்ன சொல்வேன் அரசன் ஜன்மம். ஆரப்பா அகிலங்கள் எல்லாம் ஆறாம் அப்பனே அரசனுடைய குடியை பார்த்தே நாரப்பா நகைக்குதடா சீமான் சோழே நன்றாக புலிப்பாணி நவிண்டிட்டேனே என்று புலிப்பாணி சித்தரை கூறியது போல இந்த மகரத்தில் உள்ள கடகராசிக்குள்ள சனீஸ்வர பகவான் அமைவது விசேஷ தனயோகம் மிகப்பெரிய செல்வாக்கு யோகமும் ஆகும். இந்த ராகு பகவான் பெருத்த கேந்திரமான ஏழி வரும்போது விசேஷ தனயோகத்தை தருகிறார். பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நின்று பிரபல ராஜாக்கள் சேவையுள்ளோன் வீசுகின்ற தனமடைத்து சீமானாகி விதரணையா வாழ்ந்திடுவான் இன்னது கேது என்று சொல்வது போல மிகப்பெரிய தனயோகத்தை இந்த காலகட்டி கொடுத்திருப்பார். இப்படிப்பட்ட ராகு பகவான் ஒரு ஜாதருக்கு 6வது திசையாக ஒரு ஜாதருக்கு இப்பூமியில் வந்தார். அவர் அபரிவிதமான தனயோக பதவி யோகத்தையும் பணக்கார யோகத்தையும் தகுதிக்கு மீறிய செல்வாக்கு யோகத்தையும் கொடுத்து இப்பூமியில் மிகப்பெரிய ராஜாவாய் அரசாளி யோகம் பெற்றவராய் மாற்றுவாய் என்பது நிதர்சனமான உண்மை. இப்படிப்பட்ட பல நூறு ஜாதகங்களை ஆராய்ந்து பார்த்தால் சில ஜாதகம் மட்டுமே இப்படிப்பட்ட வரம்புகளை பெற்றிருக்கு என்பது இவர்கள் பூர்வ புண்ணியம் பெற்றவர்களால் மட்டுமே நாட்டில் மிக பெரும் மெகா தனயோகத்தையும் ராஜயோக பதில் அடைந்திருப்பார் என்பது நிதர்சனமான உண்மை. அந்த வகையில் இவர்களுக்கு முருகப்பெருமானின் திருவருளும் ஆஞ்சநேய பெருமான் அனுக்கிரகம் பெற்றவர்கள் மட்டுமே மத்திய விதிக்கு மேல் ராஜாங்க பதவியை பெற்றிரும் ராஜயோகத்தை பெற்றவராய் இருக்கின்றார்கள். இவர்களுக்கு ராகு பகவான் என்று சொல்லக்கூடிய கரும்பாம்பு ராகு பகவானும் ஸ்ரீ நாகவழி நாகக்கன்னிய ஐக்கியமும் அவங்களுடைய பிளஸிங் என்றுமே இருந்து இவர்கள் கோடா கோடியான தனயோகத்தை இப்பிறவியில் பெற்று மிக பெரும் ராஜாவாக வருவது என்ற நிதர்சனமான உண்மை. இப்படிப்பட்டவர்களுக்கு ஆடுகிற மாலைக்கு சொந்தக்காரராம் இருக்கின்றார்கள். மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவனே என போற்றி புகழ வேண்டும் என்று சொல்லும் அளவுக்கு மாபெரும் சபைதனில் நடக்கும் பொழுது உங்களுக்கு மாலைகள் விழக்கூடிய ராஜ மரியாதை தரும் இந்த ராகு பகவான் அவர் குரு பகவான் சாரத்தை பெற்று கேந்திரம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் ராகு பகவான் அவர் திக்பலம் பெற்று விருச்சிகத்தில் பாதாள திரவுகோள் ரகசியங்களுடைய ராகு பகவான் இப்பூமியில் இவர்களுக்கு மிக பிரமாண்ட திரமாண்ட சொத்து சுகத்தையும் தனவரவு யோகத்தையும் பணவரவு யோகத்தையும் பால் பாக்கியம் கொடுத்து மிதமிஞ்சிய தகுதிக்கு மீறியவா செல்வம் படைத்தவராக வருவது என்பது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.